ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், சினிமாக்காரர்கள்ட்ட தான் கடந்த 70 80 ஆண்டு கால தமிழ் வரலாற்றை நகர்த்தி கொண்டு செல்வர்களாக இருக்காங்க. இன்னைக்கு வீட்டில் உள்பட பிள்ளைகள் தமிழை ஒழுங்கா படிக்கிறது இல்லை, பேசுறது இல்லை. பெற்றோர்களுக்கு அதனுடைய அருமை தெரியல. எவனுமே அறிஞன் கிடையாது. அது அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். இந்த அறிஞன், மகா பெரிய மனுஷன், மாபெரும் மனிதன், இதெல்லாம் வேண்டாம். பரதநாட்டிய சாஸ்திரம் நம்ம நினைக்கிற வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம் ஒன்று. அது வந்து ஒழுங்கா ஆடுறது நாட்டிய சாஸ்திரப்படி இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர் தான். ராஜாக்களுக்கெல்லாம் நிறைய மனைவிகள், வைப்பாட்டிகள்லாம் இருப்பாங்க. நிறைய அண்ணா எவ்வளோ தெரியுங்களா? ஒரு 600 பேர் அதுக்கான ரெக்கார்ட்லாம் இருக்கு. அதாவது வடமொழியில ஒண்ணுமில்லை, தமிழில் தான் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியே அப்ப அதை கிட்டத்தட்ட 1920ல இருந்து ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. மணிமேகலைய உதயணகுமாரன் காசுக்கு போற பொம்பளைன்னு திட்டுவான். சினிமாக்காரர்களை பொறுத்தளவுல எனக்கு ஒரு வியப்பு இருந்ததை தவிர ஈர்ப்பு ஒரு காலமும் வரல. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், சினிமாக்காரர்கள்ட்ட தான் கடந்த 70 80 ஆண்டு கால தமிழ் வரலாற்றை நகர்த்தி கொண்டு செல்வர்களாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைய கலாச்சாரத்தினுடைய நல்லதுகளுக்கும் சரி கெட்டதுகளுக்கும் சரி சினிமா சார்ந்தவனுடைய பங்களிப்புங்கிறது மிக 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 முக்கியமானதாக இருக்கு. இந்த பார்வையில தான் நான் வந்து yugabharathi யை பார்க்க ஆரம்பிச்சப்ப எனக்கு ரொம்ப வியப்பு என்னன்னா, வியப்பு மட்டும் இல்லை, ரொம்ப கவலையும் இருந்தது. உண்மையில் நம்ம ஒரு மிக வளமான ஒரு சிறந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள். நிஜமாவே ஒரு 2000 ஆண்டு கால ஒரு சிறப்பான வரலாறு. வெறுமனே வந்து போர்கள் அது இது அப்படி இல்லை, ilakkiyam சார்ந்து, நுண்கலைகள் சார்ந்து, இசை சார்ந்து, நாட்டியம், எந்த ஒரு சிற்பக்கலை கலைகள் சார்ந்து, மேநாடுகளுடன் உறவு, வர்த்தகம், இந்தியா போன்ற இந்தியாவின் மற்ற பகுதிகளுடன் நமக்குள்ள உறவு, பல விஷயங்கள் ரொம்ப வியப்பளிக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய இலக்கிய வரலாற்றில் நிறைய இருக்குது. அது ரொம்ப அழகழகா சொல்லக்கூடிய பாடல்களும் இருக்குது. அது வந்து இன்னைக்கு வந்து விஞ்ஞானபூர்வமா உண்மையாகிட்டு கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
இப்படியான இது வந்து அன்னைக்கு என்னன்னா, இன்றைய தலைமுறை அதுலேருந்து ரொம்ப விலகி போகுதோ. இன்னைக்கு வீட்டில் உள்பட பிள்ளைகள் தமிழை ஒழுங்கா படிக்கிறது இல்லை, பேசுறது இல்லை, பெற்றோர்களுக்கு அதனுடைய அருமை தெரியல. அப்போ இப்போ நம்முடைய பாரம்பரியம் பற்றி நம்ம உண்மையிலேயே சரியா சொன்னோமா இல்லையா? இவர்களுக்கு சரியா நம்ம புரிய வச்சோமா இல்லையா? அப்படியான ஒரு ஒரு மிகவும் சிறப்பு மிகுந்த சமுதாய ஒரு ஒரு சமூகத்தினுடைய நம்ம அவங்களுடைய வாரிசுகள்ங்கிற உணர்வு நமக்கு ஏன் வராம போச்சு? சென்ற தலைமுறைக்கு கிடைக்காத காணாத பல காட்சிகள் நமக்கு கிடைக்குது இப்போ. இப்போ ஓவே சாமிநாதர் சொல்றாங்க, பெரிய தமிழ்ல மிகப்பெரிய அறிஞர்கள். அதுக்கு முந்தி வந்து ஆறுமுக நாவலர், பின்னால வந்து வையாபுரி பிள்ளை, ரா ராகவேங்கர், மு ராகவேங்கர், மு அருணாசலம், நீலகண்ட சாஸ்திரி, இப்படி பலரும் நிறைய பேர் வரலாறு எழுதினவர்களே. அவ்வளவு பேரும் ஆச்சரியமா நிறைய இடத்துல தப்பா எழுதியிருக்காங்க. ஆமா, தப்பு, அது காரணம் அவங்க இல்ல. ஏன் எனக்கு எப்படி தெரியும்? நான் மட்டும் பெரிய அறிஞரா? படிச்ச அனுபவத்துல வர்றதுதான். எவனுமே அறிஞன் கிடையாது. அது அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். இந்த அறிஞன், மகா பெரிய மனுஷன், மாபெரும் மனிதன், இதெல்லாம் வேண்டாம். அவர்கள் அவர்கள் அனுபவத்துல நம்மளை விட உயர்ந்து நிக்கலாம். ஒண்ணும் இல்லை, சில விஷயங்களை பார்த்தா ஒண்ணுமே தெரியாத விவரமான ஆள், விவரம் இல்லாத ஆள் அவன் ஐடியா கொடுப்பான் நமக்கு. வீடு கட்டும்போது நம்முடைய வீட்டு எதிர்க்கு ஒண்ணு எவ்வளவு பெரிய அறிஞரை கூட்டு வந்தா உங்க டிவியை உங்க ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்றீங்க, அவன் ஒரு ஐடியா சொல்லுவான். அதனால நம்ம அறிஞர்கள்லாம் ஒரு வகையில அவர்கள் அறிஞர்களா இருப்பார்கள், இன்னொரு வகையில அவர்களே அறியாதவர்களாகவும் இருப்பாங்க. அதெல்லாம் போட்டோம். இப்படி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம். சரி, அது நம்மளா சொல்லிக்கிட்டா நல்லா இருக்கு. என்ன நடந்து போச்சு தெரியுமா? கடந்த காலங்களில் அதை நம்ம ஆட்களே அதிகமா தமிழனுக்கு தான் வீரம் இருக்கு. வீரன்னா மீசை, என்ன தலைமைரா மீசையாவோட இருக்கவே இருக்காது. அறிவு இருக்கணும். அறிவு தான் வெற்றி பெற்றிருக்க தவிர வெறுமனே வந்து உடல் பலம் வெற்றி அடைஞ்சதா, உடல் பலம் வெற்றி அடைஞ்சதா யானை ஜெயிச்சிருக்கும், அது மனுஷனுக்காக பிச்சை எடுக்காது. அந்த அறிவினுடைய வளம் இருந்துச்சானா இருந்துச்சு, எங்க போச்சு? அதுதான் அந்த ஆராய்ச்சி தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இந்தியாவில இசையில யாரு உண்மையிலேயே இசை சார்ந்து நம்ம யார்கிட்ட பதிவு இருக்குன்னா நம்மகிட்ட தான் இருக்கு. நம்முடைய சங்க இலக்கியத்திலேருந்து ஆரம்பிச்சது tholkappiyத்திலும் இருக்குது. இசை நூல், இசையை சார்ந்து இசை வடமொழியில இசை நூல் எழுதின 11ஆம் நூற்றாண்டு சங்கீத ரத்னாகரத்தில் எழுதின சாரங்கதாரா அவரெல்லாம் தமிழ்ல இருந்தா எடுத்துக்கிறாரு, எல்லாத்தையும் சொல்றாரு. தமிழ்ல நூலே இல்லை. நாட்டிய சாஸ்திரம் பரதநாட்டிய சாஸ்திரம் நம்ம நினைக்கிற வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கும் ஒன்று. அது வந்து ஒழுங்கா ஆடுறது நாட்டிய சாஸ்திரப்படி இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர் தான். இது மட்டும் இல்லை, வெறும் பழமையான விஷயங்களை மட்டும் பார்க்கல. முத்துப்பழனியை ஒரு இடத்துல இணைக்கிறார். முத்துப்பழனிங்கிறவங்கள நீங்க பெருசா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. 1750 தஞ்சாவூர்ல ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவினுடைய மனைவி அல்லது வைப்பாட்டி அப்படி சொல்லலாம். ராஜாக்களுக்கெல்லாம் நிறைய மனைவிகள் வைப்பாட்டிகள்லாம் இருப்பாங்க. நிறையான்னா எவ்வளவு தெரியுங்களா? ஒரு 600 பேர் ரெக்கார்ட்லாம் இருக்கு. அந்த மாதிரி இது பாரம்பரியமாகவே இருந்திருக்கு. அப்போ ராஜராஜ சோழனுக்கே ரெக்கார்டானது ஒரு 13 14. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாடு அடிமையாகிட்டே வரும், உங்க பெண்கள் கூட்டிகிட்டே போவாங்க. இப்படி ஒரு வரலாறு நமக்கு இருக்குது. ஏன்னா ஒரு 1000 ஆண்டு அடிமையாக இவ்வளோ அறிவு இருந்து இவ்வளவு வளர்ச்சி இருந்து அடிமையாக இருந்த ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமாகவும் நம்ம அதையும் நினச்சி பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. ஆனால் முத்துப்பழனி அப்படி அவங்கள பற்றி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதை பேசினா அது ஒரு மணி நேரம் பேசணும். அவங்க அவங்க புஸ்தகத்தை பற்றி எடுத்து இது எல்லாத்தையுமே என்ன பண்றாருன்னா சங்க இலக்கியத்தோட கொண்டு போய் கொண்டு போய் இணைக்கிறார். ஆனால் இப்படியெல்லாம் யாரும் செய்தது இல்லையா, என்ன இவர் தான் ஜெயிட்டாரான்னு. இப்போ சுஜாதாலாம் கூட எழுதினார். இதுக்கெல்லாம் நம்ம புறநானூருக்கெல்லாம் பாட்டு எழுதினா குறிப்பாக எல்லாரும் சொன்னாங்கல்ல, அந்த சொல்வலை வேட்டுவன் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு வந்து சுஜாதா ஐயா உரை எழுதுறாரு. அந்த பாட்டு எப்படின்னா, இந்த பாருங்க, அந்த மலை ஓரத்துல தலையெல்லாம் ஒரு மாதிரி செவப்பாயி கீரையை பறிச்சுக்கிட்டு இருக்காருல்ல இந்த ஆளு, அந்த காலத்துல பேசினா பொம்பளை பிள்ளைகளை பூரா மயக்கிடுவாயா அப்படிங்கிறது அந்த பாட்டு. சொல்வலை வேட்டுவன் ஆயினன் முன்னே அப்படின்னா அதுல வரும். இந்த முன்னேன்னு வார்த்தையை சுஜாதா விட்டுருவாரு. விட்டுட்டு சொல்வலை வேட்டுவன் இந்த சாமியார்னு எழுதியிருப்பார். அந்த புத்தகம் இருக்குது பாருங்க. அப்ப கூட நான் அந்த காலத்துல எழுதினேன் kalachuvadu. ஓ கரெக்டாக தான் சொல்றேன். ஏன்னா அப்ப வந்து காஞ்சிபுரத்துல இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. ஓ காஞ்சி சாமியை ஞாபகம் வச்சு எழுதிவிட்டார் போல. பெரும்பாலும் சாமியார்கள் அப்படி இருக்காங்கல்ல. என்ன சாமியார்னா ஒண்ணுதான், நமக்கெல்லாம் மாமியார் இருக்கவனுக்கு இருக்காது, அவன் தான் சாமியார். அது மாதிரி வச்சு நான் நினைச்சுக்கிட்டு அதை எழுதிவிட்டேன் kalachuvadu. எல்லாரும் ரொம்ப அந்த நேரத்துல சிரிச்சாங்க. அது எழுதுறது ரைட்டு, அதுல சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுன்னு இருக்குல்ல. உண்மையிலேயே சங்க இலக்கியத்தை நல்லாவே நிறைய இடங்கள் இருக்கு, சுவையாவே படிக்க முடியும். உரைகளையும் கொஞ்சம் கவனமாவே நம்ம பார்க்கணும். அப்புறம் இலக்கணம்னா ரொம்ப கஷ்டம் அது இதுன்னு இலக்கணம்னா கஷ்டமே கிடையாது. நம்ம அதுல அந்த பயிற்சியை இழந்துட்டோம். நள்ளிரவில் சுதந்திரம், இந்திய சமஸ்தானங்கள் இதெல்லாம் கிடைக்குது, படிச்சு பாருங்க. நம்ம ராஜாக்கள்ல எவ்வளோ நான் வந்து இதுல வந்து காம ரீதியா கெட்டு போனது மட்டும் சொல்லு, கொள்ளையடிச்சிட்டு போறவன்ட்ட பங்கு வாங்கியிருக்காங்க. ஆமா, ரெண்டு பெரிய புத்தகம் 800 பக்கம் வந்திருக்கு இப்ப தமிழ்லேயே கிடைக்குது. நம்ம இவர் போட்டிருக்காரு, நம்ம சந்தியா நடராஜன் போட்டிருக்காரு தக்கர்கள். அது ஒரு ஆள் அதை வந்து சுருக்கி சொல்லாம கொள்ளாம ஏமாத்தி விட்டாரு அந்த புத்தகங்கள்ல. அது 200 பக்கம் தான் இருக்கும், 800 பக்கம் இருக்கும். 800 பக்கமும் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சா அப்படியே தான் அப்படி பயங்கரமா இருக்கும். ஒருத்தர் சொல்லுவார், என்னங்க என்ன கைது பண்ணிட்டீங்க, அவருடைய வாக்குமூலம் தான் அது, கைது பண்ணிட்டீங்க.
1000 கொலை பண்ணாதான் எங்களுக்கு பெருமை. நான் 889 பண்ணார் அவர். அவர் அந்த வாக்குமூலத்துல சொல்றாரு. அவர் அவங்கள்ட்ட நம்ம ராஜா எல்லாம் நல்ல வேலை சென்னைக்கு அப்புறம் இந்த பக்கம் வரலையா அவங்க. வடநாட்டுல போற எல்லா ராஜாவும் கமிஷன் வாங்கிட்டாங்க. என்ன கொடுமை இது! இது மாதிரி நிறையவே, அதாவது சங்க இலக்கியங்கிறது நமக்கு என்னன்னா இப்படியான ஒரு இலக்கிய மரபு வந்து எல்லா இடத்துலயும் இருக்கானா இல்லைங்க. உண்மையிலே கிரேக்கா அதுல இதெல்லாம் கூட இந்த அளவுக்கான ஒரு மரபு இருக்கிற மாதிரி தெரியல. வடமொழியில இல்ல, அது வேற கதை விட்டாங்க. வடமொழியில ஒண்ணுமில்லை தமிழில் தான் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியே ஒரு கிட்டத்தட்ட 1920ல இருந்து ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. உண்மையிலேயே வடமொழியில் நிறைய புத்தகம் இருக்கு, அது வேற விஷயம். வடமொழியும் தமிழும் வேற, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷமா காஞ்சிபுரம் தான் அதுக்கான மையமான ஊரா இருந்திருக்கு. வடமொழி, தமிழ், பாலி, பிராகிருதம் அத்தனையும் படிச்சிருக்காங்க. இலங்கையில இன்னைக்கும் நம்ம ஆளுங்க எழுதின பௌத்த சம்பந்தமான புத்தகங்களை தான் படிச்சிருக்காங்க தஞ்சாவூர் வரைக்கும். உலகத்துல பௌத்த தத்துவத்துல மிகச்சிறந்தவர்கள்னா தர்மகீர்த்தி, ரெண்டு புத்தகம், நியாயபிந்து, நியாய பிரகாசிகா, ரெண்டு பேரும் எழுதினது தமிழர்கள் தான். நிறைய தமிழ்நாட்டுல அந்த மரபு வந்து நமக்கு அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரையும் வந்துகிட்டே இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு மரபு வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான நம்ம ஒன்றும் உதவாத இப்ப நம்ம அந்த காலத்துல பிராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் இங்கதான் வந்து 1707ல ஜீகன் பால்கு வராரு. அதுக்கு வந்து இது வராங்க. மொத்தம் வந்த உடனே அவங்க எப்படி நினைச்சிருந்தாங்க, ஆப்பிரிக்கா இருக்கிற பழங்குடி மாதிரி இருப்பாங்க, அமெரிக்காவில பார்த்தா பழங்குடிகள் மாதிரி இருப்பாங்க, லத்தீன் அமெரிக்காவில பார்த்தவங்க மாதிரி இருப்பாங்க தான் நினைச்சிட்டு வராங்க. இங்க பார்த்துட்டு என்னடா அப்படி இருக்காங்க, உள்ள போய் பார்த்தா கண்ணப்பனான்னு படிச்சிருக்காங்க. இந்த ஜீகன் பால்கு அது வேடிக்கை. ஜீகன் பால்கு 1682 பிறக்கிறாரு, 1807 இங்க வந்துடுறாரு. வயசு பாருங்க, 18 7 25. 1714 புதிய ஏற்பாடு தமிழ்ல எழுதிடுறாரு. எப்படிதான் தமிழ் படிச்சாங்க? எல்லாரும் அப்படி படிச்சிருக்காங்க. எந்த புத்தகத்தை எடுத்தாலும் அந்த அவங்க தான் சங்க இலக்கியத்தை நம்ம இந்த சங்க இலக்கியத்தை பூரா தொலைச்சு விட்டோம். நம்ம ஒரு காலத்துல சங்க இலக்கியமே தெரியாது, tholkappiyam உம் தெரியாது. நான் சொல்லல, உதய சாமிநாதர் 1880 சொல்றார், எழுதுறார். 80ல நடந்ததாக அவருடைய சுயசரிதையில எழுதுறார். எனக்கல்ல, என் ஆசிரியருக்கே தெரியாது அப்படின்னு அவங்க சொல்றதெல்லாம் அந்த காலத்துல பாதிரியார் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க. அது சங்க இலக்கியம் தான் தொலையுது. சைவ சித்தாந்தம்லாம் நம்முடைய சொத்துன்னு சொன்னாங்கல்ல, சைவ சித்தாந்தம் பற்றி பேசுற உந்தி களிறு உயர்போதம் சித்தியார்னு ஒரு வெண்பா, அதுல 14 நூல்களையும் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஆளுங்களுக்கு தெரியலன்னு மு. அருணாசலம் பெரிய அறிஞர், அதுக்காக அவங்க அறிவை குறைக்கல.
நமக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. ராட்லருங்கிற ஒருத்தர் ஒரு அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி 1834, அதுல அவர் தெளிவா எழுதி இதெல்லாம் தமிழர்களின் தத்துவம் அப்படிங்கிறார். இது மாதிரி நிறைய புஸ்தகம், ஏகப்பட்ட தகவல்களை அது இவரும் நிறைய எழுதியிருக்காரு. சீகன் பால்கு நான் சொன்னேன்ல, அங்க வந்தாருன்னு இதுக்கு தரங்கம்பாடிக்கு, அந்த வயசுல எப்படி இதை படிச்சாங்க? இன்னொன்னு, தமிழினுடைய இந்த கவித்துவ மரபு இருக்குல்ல, இந்த மாதிரி தமிழ் கவித்துவ மரபு சீவக சிந்தாமணிய கவிதை இளவரசன்னு சொல்றாங்க. அதுல இருந்தா நீங்க எல்லாம் வரீங்க கவிஞர்கள்லாம். கவிதை, அந்த கவித்துவ பண்பு நம்ம கிட்ட தொடர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நம்ம அதை என்ன நடந்தது நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். பெரிய கோயில தெரியுமாமா? எல்லாரும் ஆமா, இது என்ன பெரிய விஷயமாம்பாங்க. அப்புறம் அடுத்து கேட்பேன், கட்டினது யார் தெரியுமா அப்படின்னு. ராஜராஜ சோழன் தெரியாதாம்பாங்க. 1906ல கேட்டால் யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு வந்து அங்க இருக்க தமிழ் கல்வெட்டையும் நம்மால் படிச்சது இல்லை. அங்க இந்த கட்டுறது யாருன்னு தெரியும். அதை விட சுவாரஸ்யமானது 1013ல கும்பாபிஷேகம் பண்றாரு அவர். 1007 வரைக்கும் யாருன்னே தெரியாது, எந்த இலக்கியத்திலையும் பதிவாகல. இங்க பெரிய தமிழறிஞர்களுக்கே தெரியாது. போப்பு தஞ்சாவூர்ல தான் இருந்தார், ஒரு 7-8 வருஷம் அங்கே இருந்தார். எங்க ஸ்கூல்ல அவர் தான் ஹெட்மாஸ்டர், நான் படித்த ஸ்கூல். அங்கே இருந்த சர்ச்சில் அவர் ஃபாதர். உவேசா அங்கே பக்கத்துல இருந்தா அவருக்கும் தெரியாது. எல்லாம் முடிஞ்சு பின்னால் என்ன, அவங்க தாங்க அவங்களுக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் பூரா ஒரு ஹுல்சுன்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். இப்படி எல்லாம் நிறைய வந்து செய்திகள்ல பூரா நம்ம ஏன் நம்ம விட்டோம். அப்ப அந்த காலத்துல கால்டுவெல்லாம் எழுதுறாரு, படிக்க சொல்றாரு. சென்னையில வந்து மாணவர்கள்ட்ட அந்த இதுல பல்கலைக்கழகத்துல வந்து பேசுறாரு. ஏப்பா உங்களுக்கு ஒரு இலக்கிய பாரம்பரியம் இருக்கு, கலை பாரம்பரியங்கள் இருக்கு, எல்லாத்துலயுமே கெட்டிக்காரனா இருக்கீங்க, ஆனா ஒண்ணுமே தெரியாத முட்டாள்கள் மாதிரி ஏப்பா இருக்கீங்க, உங்க பாரம்பரியத்தையே தெரிஞ்சுக்க மாட்டீங்களா, உங்க வரலாறு தெரியாதா? அவர் சொல்றாரு. அவருக்கு முன்னாலே தமிழ் எழுத்துக்கள், தென்னிந்திய எழுத்துக்கள்லாம் ஒருத்தர் ஒரு புத்தகமா போட்டார். தஞ்சாவூர்ல சரசி மகால்லாம் வரையறைப்படுத்தினது அவர் தான். ஏஜே அது ஒரு பேர் மறந்து போச்சு. இந்த ஆட்கள் எல்லாருமே நம்மளை கண்டு வியப்படைகிறாங்க. அது மாதிரி thirukural கூட வந்து அவங்களுக்கு இவர் எழுதுவார், thirukural வந்து சங்க இலக்கியத்தின் சாரம், கிட்டத்தட்ட சாரம் தான் அது. அந்த சங்க இலக்கியத்தில் சொல்லக்கூடிய பல்வேறு, அதான் சங்க இலக்கியத்திலேயே நல்ல வரிகள் இருக்கும். ஒரு கவித்துவத்தின் உயிர் எங்க இருக்கும்னா ஒரு வரியில இருக்கும். அந்த வரியை வந்து தம்பி நல்லா பிடிச்சிருவார். அந்த வரியை பிடிச்சது அந்த வரியை வச்சு அந்த பக்கம் போவார், இந்த பக்கம் வாரு, இந்த பக்கம் எல்லாத்துக்கும் வந்துட்டு இப்படி போவார். இது ஒரு இந்த பக்கம் வந்து பழைய நூல்களை ஆரம்பிச்சு நடுவில் உள்ள சிற்றிலக்கியங்கள் அது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு பின்னால் வரக்கூடிய இதுக்கு பிரபந்த நூல்கள், இப்போ சினிமா சார்ந்து எழுதக்கூடிய எல்லாத்தோட இணைச்சி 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 அதை கொண்டாந்து அதெல்லாம் எல்லாரும் விரிவாக அதை பேசுனதுனால அந்த மாதிரி நிறைய நூலுக்குள்ள அந்த நூலுக்குள்ள இவர் பயணம் பண்ற விதம் இருக்குல்ல, அந்த சங்க இலக்கியத்திலிருந்து தொடங்கி தொடங்கி நவீனத்துவத்தினுடைய பல்முக அந்த முகங்களை வெறுமனே முகமாக காட்டுறது மட்டும் இல்லை, அந்த முகங்களை உணர்ச்சியுடையதாக நம்ம காட்டுறது. அதுதான் அந்த இடத்துல தான் ரொம்ப வெறுமனே ஒரு பொம்மலாட்டம் மாதிரி காட்டிட்டு இருட்டில் நடக்கிற மாதிரி காட்டாம அதை உணர்வுடையதாக காட்டி நம்ம மனசுக்குள்ள ஓ சங்க இலக்கியம்னா இந்த அளவுக்கு ஒரு உயிரோட்டமான ஒன்று, அது நம்முடைய பாரம்பரியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டில் பெண்கள், எந்த நாட்டிலையுமே பெண்கள் படிச்சதே இல்லை. அந்த காலத்துல ரொம்ப அண்மை காலத்துல படிக்கிறாங்க. சங்க இலக்கியத்திலே பெண்கள் படிக்கிறாங்க, பாட்டு எழுதுறாங்க. அவையாருன்னா பாட்டின்னு அர்த்தம் இல்லை, ஜைன மதத்துல பெண் துறவிக்கு அவையாருன்னு பேர். அது இல்லாம அந்த பெண்களுடைய பாடுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் நிறைய விதவிதமான அந்த பெண்களுடைய உணர்வுகள் வந்து சங்க இலக்கியங்கள்ல பாடல்களாக மட்டுமல்ல, பாடலுக்குள்ளேயும் இருக்கும். அது மட்டும் இல்லை, உடனே உயர்வா மட்டும் பெண்கள் நினைச்சாங்கன்னு நினைக்க தவறாகவும் நினைச்சிருக்காங்க. இப்போ வந்து மணிமேகலைய உதயணகுமாரன் காசுக்கு போற பொம்பளைன்னு திட்டுவான், நாகரிகம் இல்லாதவள், சாதி கெட்டவள் அப்படின்னு அந்த வரியே வரும். இது மாதிரி இடங்களும் வரும். மிகச்சிறந்த தத்துவார்த்த விஷயங்களை வந்து மக்கள் வியக்கும்படி பேசுனாங்கிற அந்த செய்திகளும் வரும். அந்த சங்க இலக்கிய பாடல்கள் ஒரு மாதிரி இருக்கும், காப்பிய பாடல்கள் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா தான் மனைவியை ஒருத்தர் சாமியை கேட்கிறாருன்னு அவர்கிட்ட அனுப்பிச்சு விடுவார் பெரிய புராணத்துல, இயற்பகை நாயனார்னு. இப்படியான செய்திகள் இப்படி மாறி மாறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டுல என்னடா ஜாதி மண்ணாங்கட்டி அப்படின்னு உத்தரநல்லூர் நங்கை பாடுற ஒரு 12 பாட்டு, இது மாதிரியான செய்திகளும் வரும். அப்படியாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அது மாதிரி அந்த மாதிரி படிச்சுட்டு வந்த பெண்கள் எப்படி படிக்காம போனாங்க, என்ன நடந்தது இங்க? இது மாதிரி சிந்தித்திருந்த இந்த மனிதர்கள் தங்கள் சிந்தனையை எப்பொழுது இழந்தார்கள்? இந்த மரபை விடுவதற்கு இவர்களுக்கு என்ன மனம் வந்தது? என்ன நினைச்சுக்குவேன், பர்மால ரொம்ப சமீப காலம் வரைக்கும் ஒரு 100 ரூபாய்க்கு கல் வாங்கிட்டு வந்தா சமயத்தில் 1 கோடி ரூபாய்க்கு விற்கும். அந்த கற்கள் எல்லா கல்லும் அங்கே கிடைக்கும். அது மாதிரி நம்முடைய செல்வங்களை நம்ம இழந்துட்டோமா? இல்லை, மீட்ட விட முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம தம்பி வந்து யுகபாரதியினுடைய இந்த நூல் வந்து ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை ஊட்டுக்கிட்டு, இது மாதிரி ஒரு நூலை நீங்களும் ஓரளவு படிக்கணும். இது மாதிரி மீட்டு இருக்கணும். இன்னொன்று என்னன்னா, சினிமா சார்ந்த தோழர்கள் இதை வந்து கையில் எடுத்து நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து இளம் தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு சினிமாக்காரங்கிட்ட இருக்கு. அரசியல்வாதிகள்ட்ட இல்லை, அவங்க கையை விட்டு போயிட்டு அரசியல்வாதிகளை பூரா நீங்க நம்புறது இல்லை, யாருமே நம்புறது இல்லை. ஒரு லேசான லூசு போய் கூட அரசியல்வாதிகள் நம்புறது இல்லை, தள்ளி போயிட்டாங்க. இன்னைக்கு சினிமாக்காரர்களை நம்புறதுக்கான சூழல் இன்னைக்கு இருக்கு. நல்ல சினிமா எடுக்கக்கூடிய இளைஞர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலை வந்து இந்த சமூக ஒரு கட்டத்துல சமூகத்துல சினிமா வேலை செய்து சமூகத்தை சீரழித்து விட்டது. இன்றைக்கு அதே சினிமா இந்த சமூகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நிக்குதுன்னு நான் நம்புறேன். அதுல நீங்கெல்லாம் செயல்படுவீங்க அப்படிங்கிறது நான் நம்புறேன். அப்படி செயல்பட வேண்டும். அது உங்களை மட்டும் உயர்த்துற, ஆனால் அதுல அது கமர்ஷியல், அது வந்து வணிக ரீதியானது. அதனால கிறுக்குத்தனமா போய் ரூபாய் இழந்துடக்கூடாது. வணிக ரீதியாக வெற்றி அடைவதாக இருக்கும். இது மாதிரி இலக்கியம் நம்முடைய பாரம்பரியத்தை சொல்லுவதாகவும் இருக்கணும். இது மாதிரி ஏன்னா பணத்தை ஏப்பிட்டு போடுவான், நம்ம இஷ்டத்துக்கு நாங்கள் வந்து அவார்டு வாங்க பணம் எடுக்கிறேன்ட்டு நிறைய பேரை போண்டி ஆக்கிட்டோம், நாளைக்கு பணம் எடுக்க வரமாட்டான். அப்போ அதுல இது இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருந்து ஆனால் வெற்றி அடைய முடியும். அப்படி வெற்றி அடைவதற்கான ஒரு ஒளிக்கீற்றை தம்பி yugabharathi கொடுக்குறாருன்னு நான் நம்புறேன். மற்றவர்களும் இதை படிச்சாங்கன்னா இந்த கருத்தை ஒத்து வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.